P. Brinda. இவங்களோட சாதனை பார்த்தீங்கன்னா, youngest girl in the world to start and head a Kailaya Vadyam orchestra troupe by school kids and perform in more than 100 temples in just 2 years. Kailaya Vadyam கேள்விப்பட்டிருக்கீங்களா? கைலாய வாத்தியம் சிவனுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரூப்பாக ஒரு 10-15 பேர் சேர்ந்து வாசிப்பாங்க பார்த்தீங்களா? வேர்ல்டுலேயே ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவங்க வந்து யங்கஸ்ட், எல்லாமே 3 வயசு, 4 வயசு, 5 வயசு, 14 வயசு குழந்தைங்க 15 பேரும் பார்த்தீங்கன்னா யங்கஸ்ட் கிட்ஸ் ஆக்சுவலாக, புரியுதுங்களா? ஸோ அதுக்காக இவங்க வாங்குறாங்க. So Universal Achievers Book of Record and Future Kalams Book of Record certify and honor P. Brinda, born on 11th April 2009, daughter of V.R. Periyannan, Chennai, Tamil Nadu, India, for creating a world record of being the youngest girl in the world to start and head a Kailaya Vadyam Orchestra troupe named Jayam Konda Soleshwarar Thiru Kailayanathan Thirukkoodam, exclusively with a team of school kids of age 6 years to 16 years and successfully performing in more than 100 temples for the past 2 years, including a special Kailaya Vadyam performances by kids for the first time in the history of Kasi Vishwanathar Temple. Kasi Vishwanathar Temple இது வரைக்கும் கைலாய வாத்தியம் யாரும் வாசிச்சதே இல்லை. ஸோ வேர்ல்டுலேயே ஃபர்ஸ்ட் டைம், இந்தியாவில் ஃபர்ஸ்ட் டைம் இவங்க ட்ரூப் தான் வந்து அங்கே பெர்ஃபார்மன்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க. Varanasi on 12th May 2025 as confirmed on 19 July 2025. So congratulations P. Brinda.
Pudukkottai மாவட்டம் கரம்பக்குடி வட்டம் மலையூர் அஞ்சல் தீத்தானிப்பட்டி கிராமம் வேலன் சின்னப்பொண்ணு ஆகியோருக்கு மகனாக 5/2/1971 ஆண்டு பிறந்தார். 10ஆம் வகுப்பு வரை கல்வி பயின்ற இவர் குடும்ப வறுமையின் காரணமாக கூலி வேலை செய்து வந்தார். 1992ஆம் ஆண்டு சொந்தமாக கட்டுமானம் நிறுவனம் துவங்கி பல இளைஞர்கள் வேலை வாய்ப்பு பெற காரணமாக இருந்தார். கட்டிடக்கலையில் வல்லுநராக திகழும் இவர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் குறிப்பிட்டு சொல்லும்படி பல கட்டிடங்களை கட்டிய நபராக இருக்கின்றார். புதுக்கோட்டையில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு புவனேஸ்வரி அம்மன் ஆலய திருப்பணி இவருடைய கட்டுமான நிறுவனம் மூலம் கட்டி முடிக்கப்பட்டு சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
இதை போன்று பல கோவில்கள் மற்றும் கட்டிடங்கள் இவருடைய கட்டுமான நிறுவனம் மூலம் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது என்பது இவருடைய பெருமைக்குரிய விஷயமாகும். கூலி தொழில் செய்து தன்னுடைய உழைப்பால் உயர்ந்து கட்டுமான துறையில் பல சாதனைகள் புரிந்து வரும் திரு பழனிசாமி அவர்களுக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்குவதில் சர்வதேச தமிழ் பல்கலை மூலம் பெருமை கொள்கின்றோம்.